Hello students, welcome to our channel Hindi Shiksha. ரா பத்தி நம்ம போட்டிருந்த வீடியோக்கு நல்ல வரவேற்பு இருந்தது, நன்றி. இன்னைக்கு அதோட தொடர்ச்சியா தான் அடுத்த வீடியோ பார்க்க போறோம். அதாவது ராக்கு நிறைய உருவங்கள் இருக்குன்னு பார்த்தோம், பல்வேறு விதமா பயன்படுத்துறோம்னு பார்த்தோம். அதோட வேர்ட்ஸ் பத்தி இன்னைக்கு நாம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாருங்க, ரா வந்து முதல்ல ஸ்வர்ல ரீ சவுண்ட்ல பயன்படுத்தப்படுது. இது ஸ்வர்க்கான உருவம். இப்ப ரி ஷி ரிஷி, இதோட மாத்ரா சேரும்போது எழுத்து கூட நாம இந்த மாதிரி பயன்படுத்துறதா படிச்சிருக்கோம். அதே மாதிரி ஒரு எழுத்துக்கு கீழே இந்த மாத்ரா ரீயோட மாத்ரா வரும்போது நம்மளோட வேர்ட்ஸ் எப்படி வருது பாருங்க. பிரு இ வி பிருத்வி, கிரி ஹ கிரஹ, ஹிரு த ய ஹிருதய, மிரு இத் யு மிருத்யு, கிரு இப் யா கிருப்யா. இப்ப ரீயோட வடிவத்தை பார்த்துட்டீங்க. ராங்கிறது ஸ்வர்ல மட்டும் இல்லாம எண்ணியன்லயும் நமக்கு வருது. இது நார்மலா நம்ம எல்லா உயிர்மை எழுத்தும் எப்படி பயன்படுத்துறோமோ அதே மாதிரிதான் ஒரு வேர்டோட ஆரம்பத்துல வரும்போது ர ம ந ரமன், ர க வ ல ரக்வாலா, பு பு ரு இஷ் புருஷ், க இ த ப கர்த்தப், ஆ ரா ம ஆராம், ஆ ஹ இ ஆஹார், ப ரி வ இ பரிவார், ர வி வ இ ரவிவார். இதுல மாத்ரா ஏக்கு ஏத்த மாதிரி ர ரா ரி ரி இந்த மாதிரி ஒரு வேர்டோட ஆரம்பத்துல, நடுவுல, இறுதியில இப்படி மூணு நிலையிலையுமே ராரா ரீதியில அதோட உருவத்துல வருது. அதுக்கப்புறம் நாம ஸ்பெஷலா படிச்ச இந்த ரெண்டு உருவமும் ரேப் ரூப், இதுக்கு மாத்திரம் இந்த மாதிரி எழுதுறோம். பதேன் ரூப், அதுக்கு வந்து இந்த மாதிரி எழுதுறோம், இந்த மாதிரி எழுதுறோம். அடுத்து நாம இதுக்கான வார்த்தைகளை பார்க்கலாம் வாங்க. நிலப்பட்டு
அடுத்ததா நம்ம ரேப்கி மாத்திரை பார்க்க போறோம். ரேப்கி மாத்திரா, ரேப்ங்கிறது ராவோட இன்னொரு உருவம். இதுக்கான மாத்திரான்னு நாம வந்து இதை வந்து படித்தோம். இப்போ இதில் நம்ம கொடுத்துருக்க வேர்ட்ஸ் எல்லாமே இது மாதிரியானது தான். வாங்க பார்க்கலாம். அ இ ச ந அர்ச்சனா, ஆ இர் ய ஆரிய, க இர் ம கர்ம, க இர் ந கர்ண, க இர் ச கர்ச்ச, க இர் வ கர்வ, த இர் மா இர் த தர்மார்த்த, த இர் ம தர்ம, ட இர் க டர்க்க, கு இர் த குர்தா, கி இர் க கிர், சி இர் ஃப சிர்ஃப, ச இர் ம சர்ம, ஹ இர் ஷ ஹர்ஷ, ம இர் ம மர்ம, க இர் ப கர்ப்ப, ம இர் த மர்த, தி இர் த தீர்த்த, ந இர் ம நர்ம, கு இர் ஜ குர்ஜ, ந இர் ச நர்ஸ், ப இர் வ பர்வ, மா இர் க மார்க, ந இர் மி நர்மி, ஷ இர் ம ஷர்மா, ஷ இர் தி ஷர்தி, ப இர் ஃபி பர்ஃபி, தா இர் மீ இக் தார்மிக், க இர் ம வி இர் கர்மவீர், த இர் ச இன் தர்ஷன், அ இர் ப இன் அர்ப்பன், த இர் ப இன் தர்ப்பன், ச இம் பூ இர் ந சம்பூர்ண, சு த இர் ச ந சுதர்சன், நீ இர் ம ல நிர்மல்.